நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் இன்னைக்கு நாம் இந்த வீடியோல பத்தாம் வகுப்பு துணை தேர்வு முடிவுகள் குறித்து புதிய தகவல் வெளியாகியுள்ளது உள்ளது அதை பத்தி தான் இப்ப நம்ம பார்க்க போறோம் பத்தாம் வகுப்பு துணை தேர்வு எழுதிய மாணவர்கள் தேர்வு முடிவுக்காக காத்திருக்கின்றனர் இந்நிலையில் பத்தாம் வகுப்பு துணை தேர்வு முடிவுகள் ஜூலை முப்பத்தி ஒன்றாம் தேதி வெளியிடப்படும் என்று தகவல்கள் வெளியாகியுள்ளன தேர்வு முடிவுகளை மாணவர்கள் டபிள்யூ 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 டாட் டிஎன் ரிசல்ட் என்ற இணையதளம் வாயிலாக மாணவர்களுடைய பதிவு எண் மற்றும் பிறந்த தேதியினை உள்ளிட்டு தெரிந்து கொள்ளலாம் ஸோ வந்து பாத்தீங்கன்னா பத்தாம் வகுப்பு துணை தேர்வு எழுதினவங்களுக்கு ரிசல்ட்ஸ் வந்து ஜூலை முப்பத்தி ஒன்றாம் தேதி வெளியாகிறதுக்கு இருக்கு இதுக்கு வந்து வெப்சைட் கொடுத்திருக்காங்க அதாவது உங்களுடைய தேர்வு முடிவுகளை அப்படின்றதுல போயிட்டு உங்களுடைய பதிவு எண் மற்றும் பிறந்த தேதியை பதிவிட்டு ரிசல்ட்ஸ் என்னன்றதை தெரிஞ்சுக்கலாம் கண்டிப்பாக அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புறோம் மேலும் இது போல அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலோடு தொடர்ந்து நினைந்துருங்க